வணக்கம், நான் உங்கள் தமிழ் சர்வைவர். காலங்காத்தால ஒரு பீச்சுக்கு குளிக்க வந்தேன். பார்த்தா ஏதோ ஒரு காரியம் நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கோயிலில் வந்து ஏதோ சம்திங் இந்த காரியம் செய்வாங்கள்ல, அதுதான், வேற ஒன்றும் இல்லை. குளிக்கலான்னு வந்தால் இப்படி ஒன்று ஆகுதே, என்ன பண்ணுறது? எல்லாம் நம்ம நேரம் போல். ஒரு வழியாக அந்த குளத்துல குளிச்சாச்சுங்க. செம்ம குளியல். ஓரளவு ஆழமே இல்லை, உட்காந்து உட்காந்து தான் குளிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரின்ட்டு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு இப்போ போய் நல்லா சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு அந்த கோயில் தான், சரி அந்த அம்மன் கோயில்னு சொன்னேன்ல, ஒரு தேவி அம்மன் சொல்லிட்டு பீச் பக்கத்துலேயே இருக்குன்னு சொன்னேன், நேற்று சொல்லியிருந்தேன். ஸோ அந்த அம்மன் கோயில் போயிட்டு பார்த்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்னு இருக்கேன். அந்த கோயிலில் போயிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட கேட்டுட்டு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே இன்றைக்கி வீடியோ முடிக்கலான்ட்டு பிளான். பார்ப்போம் எப்படி போகுது. சாப்பிட்டாச்சு. இப்போ நேராக வந்து இந்த அவுட்லைனில் அந்த அம்மன் தேவி அம்மன் கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். நிறைய பேர் யோசிக்கலாம், என்னடா அவுட்லைன் அவுட்லைன் சொல்கிறாப்புல, அப்படி அவுட்லைனில் என்னடா இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்கலாம். ஆக்சுவலாக தமிழ்நாடு அவுட்லைன் முடிக்கும்போது என்ன நினச்சேன்னா, ஓவரால் ஒரு சும்மா ஒரு பிளாக்லேயே வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ஜஸ்ட்டு ஒரு 4 இடத்துக்கு போயிட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஆக்சுவலாக அவுட்லைன் எது கவர் பண்ணுறோன்னா, அவுட்லைன் ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற விஷயங்கள் கவர் பண்ணால் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இருக்கும். ஒரு 100% வந்து அந்த மேப்பை முடித்தோம், கரெக்டாக முடித்தோம் அப்படின்ற மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு ஃபீல் பண்ணுறதுக்கு தான் ஃபுல்லாக நான் கவர் பண்ணுறது. இன்னொன்று சைட் ஆஃப் என்னென்னா, இப்போது நிறைய பேர் வந்து டூர்லாம் போவாங்க. டூர்லாம் போயிட்டு வந்து ஜஸ்ட்டு இந்த இடத்துக்கு மட்டும்தான் நான் கவர் பண்ணேன், இந்த இடத்துக்கு மட்டும் தான் போனேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். பட் அந்த அவுட்லைன் ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிட்டு சேம் வந்து நம்ம எல்லா இடத்தையும் நம்ம கவர் பண்ணும்போது உங்களுக்கே ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் லெவல் இருக்கும், நான் எல்லாமே பார்த்தாச்சுடா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் நான் அவுட்லைன் போகிறேன். சேம் ஃபாலோ பண்ணுங்கள். வந்துக்கிட்டு இருக்கும்போது ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணார். ப்ரோ உங்கள் நேம் இருக்கட்டும்.
வீடியோ வேண்டாம், வீடியோ வேண்டாம், ஒரு ஃபோட்டோ மட்டும் போதும்.
ஓகே, சரி, ஓகே.
வீடியோ வேண்டாம், ஃபோட்டோ.
இப்போ நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த மெக்கதேல் டெம்பிள் வந்து போக போகிறோம். அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க போகிறோம், அவ்வளோதான். இப்போது ப்ரோக்கு வந்து வீடியோ வேணான்றாரு. ஸோ ஜஸ்ட் ஒரு சின்ன ஃபோட்டோ எடுத்துக்கலான்றது. சரி வாங்க போயிட்டே இருக்கலாம். சரியான வெயிலுங்க, ஃபுல்லாக வந்து வெயில் பார்த்துக்கிட்டே வரும்போது ப்ரோ வந்து ஹெல்ப் பண்ணார். ஆக்சுவலாக வந்து ஒரு கொடை கேட்டிருந்தேன். ப்ரோ வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்காரு. Thanks.
ஆக்சுவலாக இங்கே வரைக்கும் ஒருத்தர் ட்ராப் பண்ணார். இதுக்கப்புறம் நீங்கள் வந்து போட்டில் தான் போகணும், போயிட்டு தான் அந்த கோயிலை வந்து நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஐயையோ, போட்டில் தான் போய் பார்க்கணுமா? டிக்கெட் எவ்வளோ கேட்பாங்கன்னு தெரில. அந்த வழியாக ஒரு சின்ன வழி தெரியுது அந்த பக்கம். பேசாமல் இப்படி சுற்றி வேணால் போகலான்னு நினைக்கிறேன். போயிட்டு அப்படி அந்த வழியாக போயிட்டு டக்குன்னு நம்ம கோயிலை பார்த்துடலாம்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்ப்போமா? இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா அந்த போட்டு அதெல்லாம் போகிறதுக்கு, அதுக்கு டிக்கெட்டு ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்டேன். டிக்கெட் ப்ரைஸ்லாம் இல்லை, நீங்கள் தாராளமாக போங்க, போகலாம், போயிட்டு அந்த கோயிலை விசிட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. சரி ஓகே போகலாம் வாங்க. அது ஆக்சுவலாக நிறைய பேர் சேரணும் போலங்க. நிறைய பேர் சேர்ந்தோடனே எடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அந்த போட்டை.
ஓ, வழியாக இறங்கியாச்சு. ஆக்சுவலாக இந்த பக்கம் போனால் கோயில் நினைக்கிறேன், இந்த பக்கம் போனால் பீச்சுன்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இந்த பக்கம் போவோம்.
செம்ம அமைதியாக இருக்குது. ஆக்சுவலாக ராங் வேன்னு நினைக்கிறேன் இது. அதான் இங்கே யாரும் வரல, எல்லோரும் அந்த பக்கம் போயிட்டுருக்காங்க. நம்ம போவோம், யார் என்ன சொல்ல போகிறேன். இப்போ தான் நட்டுருக்காங்கன்னு நினைக்கிறேன். தென்னை மரம் நட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சின்னதாக இது விட்டுருக்கு. என்ன டிக்கெட்டு ஒரு 50 ரூபா 100 ரூபா இருக்குன்னு பார்த்தேன், எதுவுமே இல்லைன்ட்டாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஃபெசிலிட்டிஸ் நம்ம ஊருக்கும் இருந்தால் நல்லாயிருக்கும். சில இதுக்கெல்லாம் டிக்கெட் இல்லை, சின்ன சின்ன இதுக்கெல்லாம் டிக்கெட் இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும். நம்ம ஊரில் தான் எல்லாத்துக்கும் ப்ரைஸ் வைக்கிறாங்க. ஸோ சேமாக இந்த பிளேஸ் நான் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது வந்து இங்கே செக்யூரிட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபுல்லாக வந்து இங்கே வந்து ரெஸ்ட்ரிக்டட் பிளேஸு. ஸோ சேம் வந்து நீங்கள் அந்த சைடு தான், ஆப்போசிட் சைடு அந்த சைடு தான் நீங்கள் போகணும், அந்த சைடு தான் கவர் பண்ணணுன்னாரு. சரி ஓகேன்ட்டு இப்போ அந்த சைடு போயிட்டுருக்கேன். இந்த சைடு கவர் பண்ண வேணான்றாங்க. சரி ஓகே அந்த சைடு போவாங்க. ஸோ அந்த பக்கம் வந்து மைனிங் பிளேஸு. மைனிங் பிளேஸ்னால் கன்னிவெடி பிளேஸா அப்படின்னேன். இல்லைப்பா, அது வந்து ஃபுல்லாக வந்து இந்த மண் அதுக்குள்ளே வந்து நிறைய எடுப்பாங்க. ஸோ அந்த பிளேஸ் வந்து நீங்கள் கவர் பண்ணக்கூடாது. சேம் வந்து இந்த பக்கம்தான் ஃபுல்லாக நீங்கள் கவர் பண்ணணும். அந்த பக்கம்தான் கோயில் இது இருக்குது, பிரசாதம் கொடுப்பாங்க, போய் வாங்கிக்கோங்க அப்படின்றாரு. நல்லா பேசினார். அதான் வந்து சிரிச்சுக்கிட்டே பேசிக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அதான் சேம் வந்து இந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே நம்ம வந்து அடுத்து இன்னொரு பீச் இருக்குது, சூப்பர் பீச்சுன்றாங்க, கேரளாவிலே பிரபலமான பீச்சுன்றாங்க, ஆலப்புழா மாதிரி நியர்பை. ஸோ அந்த பீச் தான் அடுத்து நம்ம கவர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நம்ம அந்த கோயிலை பார்த்துருவோம் வாங்க. ஆக்சுவலாக என்ட்ரன்ஸ் இதுதான், இப்படி தான் போகணும். ஏதோ பார்க்கு மாதிரி இருக்குது, கோயில் மாதிரியே தெரில. சரி ஓகே வாங்க போவோம். செப்பல் இங்கே கழட்டி போட்டு போவோம். அப்பா மண் என்ன இவ்வளோ சூடாக இருக்குது. அப்பா எரியுதுடா சாமி. இந்த மரத்தில் ஏதோ சம்திங் கட்டி வேண்டிக்கிறாங்க. சேம் நம்ம அந்த பிள்ளையார் மரத்தை சுற்றுவாங்கள்ல, சேம் அதே மாதிரி தான் இருக்குது. உள்ளே மேக்ஸிமம் அலௌடு இல்லையா அங்கே எங்கேயும். ஜஸ்ட்டு முன்னாடி மட்டும் பார்த்துட்டு அப்படியே நம்ம போக வேண்டியதுதான்.
சேம் அதே மாதிரி வந்து நான் இங்கே வந்துகிட்டு இருக்கும்போது கரெக்டாக வந்து நட சாத்துற டைம் போல். ஸோ அதே மாதிரி
ചോറുണ്ണാനാണോ? പാത്രം എടുത്തോണ്ട് കൂട്.
ஓகே. ஆக்சுவலாக அதே மாதிரி வந்து இந்த கோயிலுக்கு வந்த உடனே நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அப்படின்றாங்க. ஸோ அதான் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்டுட்டு சேம் வந்து அதுக்கப்புறம் இந்த கோயிலோட ஃபுட்டேஜ் எல்லாம் பார்ப்போம். பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் சொல்கிறேன் என்ன. ஸோ வாங்கிட்டு வந்துட்டேன். ரொம்ப குனிய வேண்டியதாக இருக்குது ஸ்டாண்டு. வாங்கிட்டு வந்துட்டேன். சாம்பாரும் ரசமும் சேர்த்து கொடுத்துருக்காங்க. சேம் வந்து ஒரு கூட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க. சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நான் சாப்பிட்டு முடிச்ச உடனே சொல்கிறேன். சாப்பிட்டுட்டேங்க, சாப்பிட்டுட்டேன். சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து எவ்வளோ பேருக்கு செய்கிறோம், கொஞ்சம் வந்து இந்த தண்ணி மாதிரி செய்வோம், சாம்பார் தண்ணி மாதிரி இது செய்வோம், அந்த மாதிரிலாம் இல்லை, சூப்பராக இருந்துச்சு. இது அந்த அரிசி இந்த பெருசு பெருசாக இருக்கும்ல கேரளா அரிசி, ஸோ அதெல்லாம் வச்சு நிறைய, அதுவும் நிறைய சாப்பிடுன்ற மாதிரி தான் வைக்கிறாங்க. வச்சுட்டு இந்த சாம்பார் ப்ளஸ் வந்து இந்த ரசம் இருக்குல்ல, ரெண்டுமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, வேறு மாதிரி டேஸ்ட் கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த சின்ன அந்த கூட்டு மாதிரி இருந்துச்சுல, அதுவும் நல்லா இருந்துச்சு. கடமைக்குன்னு சமைக்காமல் சூப்பராக சமைச்சிருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் கேட்டேன், இந்த மாதிரி வந்து சாப்பிட சொல்கிறீங்களே ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு கேட்கும்போது, இங்கே ஸ்டாஃப் மட்டும் இல்லை, வர்றவங்க எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் மனசு நிறைவோடு தான் சாமி கும்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரின்ட்டு இப்போ போயிட்டு பார்த்துட்டு கோயிலெலாம் பார்ப்போம். சின்ன ஸ்க்ரீன் ப்ளே மாதிரி நம்ம இதில் ஸ்டைலில் ஃபுல்லாக பார்த்துட்டு ஏதாவது ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் பார்ப்போம், இல்லைன்னா ஜஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் ஸ்ட்ரைட்டாக அடுத்து போயிட்டே இருக்கலாம். நிறைய நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இதை கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு தெரில என்னென்னா, தொடர்ந்து 365 டேஸ் வந்து வித்து ஹிட்சைக்கிங்கில், நான் சொல்கிறது ஹிட்சைக்கிங்கில் ஃபுல்லாக வந்து ட்ராவல் பண்ணுறது இந்த சேனல் தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்படி தான் நினைக்கிறேன். வேறு யாரும் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி இல்லை இல்லை ப்ரோ, நீ மட்டும் இல்லை, வேறு மாதிரி வந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால். நான் வந்து இந்தியாவில் கேட்கல, தமிழ்நாட்டில் 365 டேஸ் வந்து ட்ராவல் பண்ணுறது நான் மட்டும்தானா அப்படின்றத தொடர்ந்து 365 2 இயர்ஸ்லாம் ட்ராவல் பண்ணுறாங்க. இந்த ட்ரை சைக்கிளில் ட்ராவல் பண்ணுறாங்க. பட் ஹிட்சைக்கிங்கில் யார் ட்ராவல் பண்ணுறா, அதுவும் சோலோவா தனியாக அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுறேன் பார்க்குறது. சரி ஓகே, வாங்க கோயில் போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நட சாத்திட்டாங்க, ஜஸ்ட் முன்னாடிருந்து பார்ப்போம். அவ்வளோதாங்க, வந்தாச்சு. முன்னாடி வந்தாச்சு. சாப்பிட்டுட்டு சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. இப்போ வந்து ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு கோயிலை பார்த்துருங்க எப்படி இருக்குன்ட்டு.
அங்கே தான் நம்ம உட்காந்துருந்தோம். அப்புறம் அங்கே உட்காந்துருந்த என்ன வந்து சாப்பிட வாப்பா தம்பி, இங்கே சாப்பிட்டுட்டு தான் அப்புறம் நீ என்ன வீடியோனா எடுத்துக்க அப்படின்னாங்க. சாப்பிட்டுட்டு இப்போ எடுக்கிறோம். இங்கே வந்து இது இருக்க இந்த பந்தக்கால்னு சொல்லுவாங்கள்ல, பந்தக்கால்னால் சம்திங் இந்த கோயிலில் கோபுரம் நடுவாங்கள்ல, அது இருக்குது. சேம் வந்து இங்கே பின்னாடி கடல் தாங்க ஃபுல்லாக. அது கடலுக்கு முன்னாடி அமைஞ்சாதான் அந்த டெம்பிள். சும்மா நார்மலாக பார்ப்போம். சேம் வந்து எப்பயுமே நம்ம டெம்பிளில் இருக்கிற மாதிரி தாங்க, தமிழ்நாட்டில் இருக்கிற மாதிரி தான் மேக்ஸிமம் இருக்குது. சில சேஞ்சஸ் மட்டும் தான். இப்போ வந்து இந்த மணிலாம் வந்து ஃப்ரண்ட் சைடில் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம கோயிலெல்லாம் உள்ளே இருக்கும்ல, ஃப்ரண்ட் சைடில் இருக்குது. ஸோ அந்த மாதிரி வந்து ரெட்டு கலரில் நிறைய பூக்கள் மாதிரி நிறைய வச்சுருக்காங்க அந்த சைடில். எப்பயும் பாடிக்கிட்டே இருக்காங்க. ஆமாம், இதை சொல்ல மறந்துட்டேன். ஒரு இந்த கோயிலுக்கு வந்து அதை டெய்லி பாடுவாங்கன்னு நினைக்கிறேன். மத்தியானம் ஆனாலும் சரி, ஈவினிங் ஆனாலும் சரி, காலையில் பாடிக்கிட்டே இருப்பாங்க. இந்த கதவு பார்த்தீங்களா, அப்படியே இந்த சந்திரமுகி கதவு மாதிரி இருக்கு பாரு.
പുരഞ്ചരണാകൃത്യത്തിൽ ഏർപ്പെട്ടാരവരേവരും അമ്പായത്തിനുദാനരായോരാ
வாங்க இந்த சைடு போவோம், என்ன இருக்குன்னு பார்ப்போம். வெறுங்காலில் நடக்கவே முடியலங்க, சுட்டு தள்ளிடுது. கிணறா காசு போட்டிருக்காங்க. கதவெல்லாம் தேக்கு கதவு தாங்க, ஃபுல்லாக தேக்கு தான். ரொம்ப ஆடுதே கிம்பல் வாங்கியும் இப்படி ஆடுது. வேற நல்ல ஒரு இது கிம்பல் மாற்றணும். இது ஆக்சுவலாக கிம்பல் இல்லைங்க நான் வச்சுருக்கிறது, இதுதான் செல்ஃபி ஸ்டிக்கு தான். அதான் அப்படி ஆகுது. இது பேக்கு. இது இந்த சொன்னேன் பார்த்தீங்களா, கடல் தான் ஃபுல்லாக. இந்த சைடு ஃபுல்லாக கடல் தான். அவ்வளோதாங்க. பேக்கு இது வந்தாச்சு. இது வந்து குளம்னு நினைக்கிறேன். குளமா அது சம்திங், குளம் இல்லை, சின்ன இது. இங்கே ஒரு பேக் சைடில் ஒரு இது இருக்குது, கதவு இருக்குது, நாய் உட்காந்துருக்கு. ஹேய் இந்தா பார்த்தீங்களா, கடல் தான் ஃபுல்லாக கடல். கடலுக்கு முன்னாடி வந்தது தான் அந்த டெம்பிள். கண்டிப்பாக உங்களை காட்டியே தீரணும்னு சொல்லிட்டு சின்ன மணிமணியாக கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இவ்வளோ இது இருக்குது பாருங்க.
நிறையா இருக்குது. பெரிய பெரிய மணியெல்லாம் கட்டினாங்கன்னா உடனே ஆசை நிறைவேறும் போல். சின்ன மணியெல்லாம் கொஞ்சம் லேட்டாக நிறைய. இந்த நம்ம கோயிலில் வந்து இந்த குழந்தை வேணும்னா அந்த தொட்டில் கட்டுவாங்க, சேம் அதே மாதிரி. இதாங்க மெயின் இது பூட்டியிருக்காங்க. 5 மணி 5:30 மணிக்கு போல் திறப்பாங்கன்னு நினைக்கிறேன். திறப்பாங்கன்னு வருது, திறப்பாங்க. ஓகே, ஓரளவு பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் வந்து இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி வந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தேன், சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்க ஆளை காணோம், எங்கே போனாங்கன்னு தெரில. சரி, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். சொல்லுங்கம்மா. இந்த இப்போது ஆக்சுவலாக வந்து நான் தமிழில் பேசுகிறேன், அவங்க மலையாளத்தில் பேசுவாங்க. ஸோ மலையாளத்தில் யாரும் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. வணக்கம்மா. இப்போ வந்து நான் ஓகே, இந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
എൻ്റെ അനുഭവം വെച്ച് ഞാൻ പറയുവാണ്. ഞാൻ ഇവിടെ വായിക്കാൻ വരുമ്പോഴൊക്കെ എൻ്റെ ദുഃഖം
അമ്പലത്തിനെ
കോയില് അത് തന്നെ
அந்த அம்மா.
കുറിച്ചുള്ള കാര്യങ്ങൾ
അനുഭവം. ദേവി ഭയങ്കര ശക്തിയുള്ള അമ്മ, വിളിച്ചാൽ വിളി
Okay okay okay
ഇവിടെ ഇതിനകത്ത്
കേൾക്കുന്ന മാതാവ്.
okay okay okay.
ആര് വിളിച്ചിരുന്നാലും നൊന്ത് വിളിച്ചാൽ ആ വിളിയിൽ അമ്മ വിളിപ്പുറത്തെത്തും.
ചാനലിലെ എങ്ങാണ്ട് വന്നേയാന്നു. ഇവിടെ ഉണ്ടായിരുന്നു ദേവരെ ഈ പയ്യനാ.
ம்
അങ്ങനെ അമ്മയെ പ്രശസ്തിയായി ഇപ്പൊ
ആ ദോണ്ടേ
ம்
ലോകമെമ്പാടും.
ദോ ദോ
I'm a YouTuber sir.
YouTube ആരേലും അനുമതി തരണോ പിടിക്കാൻ?
Okay okay.
ആരേലും അനുമതി തരണോ? കമ്മിറ്റി ഓഫീസിൽ നിന്ന് ആരേലും പറഞ്ഞോ എടുത്തോളെ.
I don't sir. சாரிம்மா, டிஸ்டர்பன்ஸுக்கு சாரி.
പറഞ്ഞോ പറഞ്ഞോ
அதான் கேட்டாங்க.
പറയട്ടെ മോനെ,
வணக்கம்.
അവര് പറയട്ടെ, അവര് പറയാതെ
അവര് പറയും.
ஜஸ்ட்டு அந்த இந்த டெம்பிளோட ஸ்டோரி.
നമുക്കൊന്ന്. ഗണപതി.
സ്റ്റോറി അത് കമ്മ്യൂണിറ്റിക്കാർ പറയാതെ പറ്റത്തില്ല, എടുക്കരുത്.
ஓ, எடுக்கக்கூடாது. ஓகே ஓகே, கமிட்டி இல்லாமல் எடுக்கக்கூடாது. Okay okay.
മോൻ ചോദ്യം.
இந்த கோயிலை வந்து எடுக்கும்போது ஸ்டோரியை வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தோம். பட் வந்து இந்த கமிட்டியில் வந்து எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா நம்ம இதோட நிப்பாட்டிக்குவோம். ஸோ நான் அதாவது நெட்டில் உங்களுக்கு பார்த்து படிச்சுட்டு நான் உங்களுக்கு இதோட ஹிஸ்ட்ரி பற்றி நான் சொல்கிறேன். ஸோ இந்த கோயிலில் வந்து ஹிஸ்ட்ரி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தா ஒரு சில பேர் வந்து சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. சில பேர் வந்து கமிட்டியில் நீங்கள் கேட்டு பெர்மிஷன் கேட்டு தான் நீங்கள் வந்து முறையாக பெர்மிஷன் கேட்டு தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நம்ம ஒரு சின்ன சேனல், ஸோ அதனால் வந்து டக்குன்னு மூவ் பண்ண முடியல. ஸோ இருந்தாலும் ஓகே, இந்த கோயிலை வந்து எப்படி இருக்குன்றதை நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓரளவு நான் ட்ரை பண்ணுறேங்க, அவ்வளோதாங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.